வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1009ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி தடங்க இது. தார் ரோட்லேருந்துங்க ஒரு 10 சைட்டு தள்ளி வருங்க. மொத்தமாகவே வந்துங்க ஒரு 300 அடி தான் வரும். 30 அடி தடங்க. இடம் வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் வந்துங்க பக்கத்தில் வீடு இருக்கிற மாதிரி வந்தால் உடனே வீடு கட்டுற மாதிரி வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே 2.25 சென்ட்டு சேர்ந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லம் தெரியுது பாருங்கள். அந்த முதியோர் இல்லத்தை ஒட்டியே வந்துங்க பஸ் ரூட்டுங்க இது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து 400 அடி இதுக்குள்ளே தான் வருங்க. இந்த ஓலை குடிசை போட்டுக்கு வந்துங்க இதுக்கு பக்கத்தில் ஒட்டுன மாதிரி தான் இருக்குதுங்க இடம். ரைட் சைட்லைங்க கிழக்கு பார்த்த மாதிரி 20க்கு 50 அப்படின்னுங்க. 2.25 சென்ட்டுங்க. மொத்த விலையே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துங்க ஃபைனல் ரேட்டாக வந்துங்க 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டுங்க, ரேட்டு வந்து குறையாதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்துங்க நம்பியூர் போகிற ரோட்டில் தைலம்பாளையங்கிற ஏரியாவிலேருந்துங்க பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வருங்க இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.